வழங்கிடு, வழங்கிடு, அமல்படுத்து, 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 அமல்படுத்து. ஓய்வூதிய திட்டத்தை, ஓய்வூதிய திட்டத்தை ஊராட்சி செயலருக்கு, ஊராட்சி செயலருக்கு அமல்படுத்து, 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 அமல்படுத்து. உடனடியாக கொடுத்துடு, உடனடியாக கொடுத்துடு. காத்திருப்போம், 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 காத்திருப்போம். அரசாணை வரும் வரை, அரசாணை வரும் வரை சென்னை
போராட்டங்களுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறது. போராட்டங்களுக்கு முன்பதிவு முன்பதிக்கு வாங்க. அந்த மருத்துவமனை வளாகங்களிலும் உணவு கூடியவங்க உடனே முன்னாடி வாங்க. தயவு செய்து பேரிகார்டுக்கு லெஃப்ட் சைடில் போகாம ரைட் சைடில் வாங்க. நமக்கு ஒதுக்குற இடத்துல வாங்க. வாகனங்கள் வழி விட்டுருங்க. அந்த பின்னாடி கூடிய உறவுகளை முன்னாடி வர சொல்லுங்க. சகோதரிக்கு முன்னாடி இடம் ஒதுக்கிறீங்க, சகோதரி பின்னாடி நாலு முன்னாடி வர சொல்லுங்க. அந்த மருத்துவமனை வளாகங்கள் இருக்கக்கூடிய வர சொல்லுங்க, முன்னாடி சொல்லுங்க.
உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. காத்திருப்போம், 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 காத்திருப்போம். எத்தனை நாளானாலும், எத்தனை நாளானாலும் காத்திருப்போம், காத்திருப்போம். சைதையிலே காத்திருப்போம், சைதையிலே காத்திருப்போம். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம், ஊராட்சி செயலர் ஒற்றுமை, ஊராட்சி செயலர் ஒற்றுமை, ஊராட்சி செயலர் ஒற்றுமை. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, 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 வழங்கிடு. ஒற்றை கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை, ஓய்வூதிய அரசாணை, ஓய்வூதிய அரசாணை உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, கொடுத்துடு, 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 கொடுத்துடு. ஊராட்சி செயலருக்கு, ஊராட்சி செயலருக்கு ஓய்வூதிய அரசாணையை, ஓய்வூதிய அரசாணையை உடனடியாக கொடுத்துடு, உடனடியாக கொடுத்துடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தகுதியான எங்களுக்கு தகுதியான எங்களுக்கு ஓய்வூதிய அரசாணையை, ஓய்வூதிய அரசாணையை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, கொடுத்துடு, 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 கொடுத்துடு. ஓய்வூதிய அரசாணையை, ஓய்வூதிய அரசாணையை உடனடியாக அரசாணை வரும் வரை காத்திருப்போம், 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 காத்திருப்போம். சைதை மண்ணிலே, சைதை மண்ணிலே நீதி கேட்கிறோம், நீதி கேட்கிறோம். நீதியில் அமர்ந்து, நீதியில் அமர்ந்து நீதி கேட்கிறோம், நீதி கேட்கிறோம். நியாயம் தானே, நியாயம் தானே, நியாயம் தானே, நியாயம் தானே. தகுதியான எங்களுக்கு, தகுதியான எங்களுக்கு ஓய்வூதிய திட்டம், ஓய்வூதிய அரசாணை மறுப்பது நியாயம் தானா? மறுப்பது நியாயம் தானா? வழங்கிறேன், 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 வழங்கிறேன்.
கிராம ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற ஊராட்சி செயலாளர்களின் ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி சென்னையிலே நாங்கள் 21வது நாள் போராட்ட களத்தில் இருக்கின்றோம். எங்களுடைய ஓய்வூதிய கோரிக்கை என்பது அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் மற்றும் ஆணையரகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த கோரிக்கை கோட்டையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே கிராம ஊராட்சியில் பணிபுரிகின்ற எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர மாண்புமிகு தமிழக முதல்வரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இங்கு சைதையிலே மகளிர் மற்றும் அனைத்து ஊராட்சி செயலாளர்களும் நாங்கள் போராட்ட களத்தில் இருக்கின்றோம். இந்த ஓய்வூதிய கோரிக்கை என்பது ஊராட்சி செயலாளர்களின் வாழ்வாதார கோரிக்கை. நாங்கள் கிராம ஊராட்சிகளில் பணிபுரிந்து 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் பணிபுரிந்த பின்பு வீட்டுக்கு செல்லும் பொழுது அரசு எங்களுக்கு வழங்குகின்ற ஓய்வூதியம் எனப்படுவது 2000 மட்டுமே. அதை தற்போது 3400 வழங்கியிருக்கிறார்கள். நாங்கள் கேட்பது 15,900 50,400 என்ற ஊதிய கட்டில் இருக்கின்ற பணியிட எழுத்தர் நிலையிலான அந்த பணியிடத்திற்கு வழங்கப்படுகின்ற ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை, அது தமிழக அரசும் ஏற்றுக்கொண்டுள்ளது. எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுடைய ஓய்வூதிய கோரிக்கையை கருணையோடு பரிசீலித்து அந்த அரசாணையை வெளியிட்டீர்களானால் நாங்கள் கோரிக்கை முதல்வருக்கு நன்றி சொல்ல தயாராக இருக்கின்றோம். இங்கே மகளிர் ஊராட்சி செயலாளர்கள் 21வது நாளாக குடும்பம் பிள்ளை குட்டிகளை விட்டு இங்கே நடுத்தருவில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சிரமங்களை தமிழக அரசு கனிவோடு பரிசீலிக்க வேண்டும். இங்கே குழந்தை குட்டிகளோடு குடும்பத்தோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இதை மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று எங்களுடைய கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை ஒற்றை கோரிக்கையான ஓய்வூதிய கோரிக்கை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒருவேளை இந்த கோரிக்கை நிறைவேற்றாத பட்சத்தில் நாங்கள் நிச்சயமாக போராட்டத்தில் தொடருவோம். அதே வேளையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செய்து தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு காத்துக் கொண்டிருக்கின்றோம். முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த ஓய்வூதிய அரசாணையை பெற்றுதான் நாங்கள் வீடு திரும்புவோம் என உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று நாங்கள் எல்லாம் மகளிர் ஊராட்சி செயலாளர்கள் நாங்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக முதல்வர் அவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். திரு மகேஸ்வரன், மாநில பொருளாளர், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம்.